ஆத்தோரத்தில் ஒரு அருமையான farmland ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதனோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 11 ஏக்கர் 80 சென்ட் வருதுங்க. ஆற்றை ஒட்டியே நம்ம பூமி அமைஞ்சிருக்குங்க. 11 ஏக்கர் 8 ஏக்கர் விவசாய நிலம்ங்க. கரும்பு, நெல், வெங்காயம், வாழை இந்த மாதிரி தொடர்ந்து பயிர் போட்டு வர்றாங்க. மீதி 3 ஏக்கர் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. இதனோட வாட்டர் சோர்ஸுக்கு 2 கிணறு இருக்குதுங்க. ரெண்டுக்குமே 10 HP EB service வந்துருங்க. அது போக மாட்டு செட்டு ஒன்று இருக்குங்க. அதில் வந்து ஒரு 50 மாடு வரைக்கும் வளர்த்தக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய மாட்டு செட்டு, அதுலேயே லேபர் ஹவுஸும் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 1000 அடிக்கு பார்த்தீங்கன்னா ஆற்றை ஒட்டியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ வெங்காயம் பயிரிட்டிருக்காங்க பாதி லேண்டில், மீதி லேண்டில் வந்து கரும்பு போட்டிருக்காங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 வயசு இருக்குங்க. நல்ல ஈல்டில் இருக்கக்கூடிய நாட்டு தென்னை மரங்கள்ங்க. ஒரு சைடு ஆறு, இன்னொரு சைடு வாய்க்காலுக்கு இடையில இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட முழு தகவலும் பார்க்கணுன்னா ப்ளே பட்டன் கிளிக் பண்ணி முழு வீடியோவையும் பாருங்கள். Thank you.